வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். இப்போ கோதுமை அல்வா செய்ய போகிறேன் பாட்டி. கோதுமை அல்வா இந்த டம்ளரில் 2 டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. பாட்டியை பார்த்தீங்கன்னா தலை தட்டி 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த கோதுமை மாவை நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பாட்டி ஒரு குண்டு கரண்டி எண்ணெய் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு 10-15 முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாட்டி முதல்ல சின்னது வச்சுருந்தேன், சின்ன வடை சட்டி. அதில் கிளறதுக்கு முடியாது. போன தடவையும் உங்களுக்கு சின்னதில் தான் காமிச்சிருக்கிறேன். அதனால் பாட்டி இந்த பாசிப்பருப்பு அல்வாவுக்கு அப்படி தான் காமிச்சிருக்கிறேன். அதனால் இப்போ இன்றைக்கி பெருசாக வச்சுட்டேன், சின்னதை எடுத்துட்டேன். பாரு, ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ரவை, அதே நெய்யில் வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் போடுங்க, அதிகமாக போடாதீங்க. நெய்யில் வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு. பாருங்கள், கடலை மாவு போடுறேன், ஒரு ஸ்பூன் போடுறேன். இது சின்ன ஸ்பூன், இதில் 2 போட்டால் ஒரு டீஸ்பூன் வரும். அது ஐஸ்கிரீம் ஸ்பூன். இது நல்லா நெய்யில் வறுத்துக்கோங்க. நெய்யில் நல்லா வறுபடணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சே வருங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். இந்த மாதிரி நல்லா நெய் கலரில் வந்துடணும். கோதுமை மாவும் நல்லா வறுபடணும். இப்போ பார்த்திங்கன்னா ரவையும் கடலை மாவும் நல்லா நம்ம நெய் என்ன கலரில் இருக்குமோ அதே கலர் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் வறுக்கணும். இப்போ வந்து கோதுமை மாவும் பாருங்கள், கலர் மாறுது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் வறுக்கலாம். நெய்யிலே தான் வறுக்கணும். கோதுமை பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டேன் பாட்டி. நல்லா நெய்யில் வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாட்டி சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி ஒரு பக்கம் கொதிக்க வைக்கணும். இந்த கலர் வந்த உடனே நம்ம சுடுதண்ணி ஊற்றணும். சுடுதண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன், பாட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். பாருங்கள், சுடுதண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, அப்படியே கவுத்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும்.
அதுதான் சுடு தண்ணி ஊற்றினோடனே இந்த மாதிரி வந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுங்க. கெட்டியாக கெட்டியாக கோதுமை மாவு கெட்டியாக கெட்டியாக நம்ம இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கொஞ்சமாக 2 பேர் தான் இருந்தீங்கன்னா ஒரு கப்பு போடுங்க, இல்லாட்டி அரை கப்பு போடுங்க. ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருந்தால் பாட்டி போட்ட மாதிரி 2 கப்பு போடுங்க. பாருங்கள், பாட்டி சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டேன். இந்த சமயத்தில் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளறின அப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டே நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி கிளறக்கூடாது. திக்காக ஆனாக்கா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம இருட்டுக்கடை அல்வா மாதிரியே தான் இருக்கும். அந்த டேஸ்ட் அதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அல்வா. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் பாட்டி வந்து 2 கப்பு போட்டுக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பு பெரிய கப்பு இருக்கு இல்லையா, அதில் தான் போட்டிருக்கேன் பாட்டி 2 கப்பு சர்க்கரை. மாவு பார்த்திங்கன்னா அந்த கப்பில் 1.5 கப்பு இருக்கும் நான் போட்ட மாவு. நம்ம சர்க்கரை வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட அரை கப் போட்டுக்கோங்க. எனக்கு போதும், மைல்டாக இருந்தால் போதும், ரொம்ப சுகர் இருக்கக்கூடாது. சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்படியே நிறம் மாறி வரும். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் மேலே வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பாட்டி அப்போ ஒரு குண்டு கரண்டியில் ஊற்றினாங்களே அது அவ்வளோதான் நெய். அதுக்கப்புறம் ஊற்றவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏலக்காய் வந்து பாட்டி பார்த்திங்கன்னா ஏலக்காய் முழுசாக தோலோடு போடலை. இப்போ 5 ஏலக்காய் எடுத்தேன். அந்த அதில் இருக்கிற விதையை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த விதையை தட்டவும் இல்லை. இந்த விதையை அப்படியே போட்டுடலாம், தட்ட வேண்டாம். நம்ம கோதுமை மாவு ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடைய வாசமும் நெய் வாசமும் தான் வரணும். இந்த பாருங்கள், ஏலக்காயை உரித்து வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கிறேன், தட்டாமல் போட்டுக்கோங்க.
நம்ம வறுத்தோம்னா அந்த கலர் மாறிடும். நம்ம நெய்யிலெல்லாம் வறுத்தோம்னா அல்வா கலர் வந்துடும். வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். கலருக்காக கேரன் மில்க்கு கூட பண்ணலாம். கேரன் மில்க்கு பண்ணி அல்வா செய்கிறவங்களும் பண்ணலாம். அப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து நெய்யில் எல்லாமே வறுத்துருவேன். பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டில் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், சாப்பிடுவாங்க குழந்தைங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு லஞ்சு டைமில் ஒரு 3-4 மணி போல் ஒரு ஒரு கிண்ணத்தில் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டு சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸ்டவ் ஸ்லோவாகவே வச்சுருங்க. பாருங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் மேலே வருது பாருங்க. இப்படி சுற்றி வரணும், அதில் ஒட்டவே கூடாது. இப்போ நம்ம அல்வா பண்ண பதம் எப்படி எடுக்கிறதுனாக்கா, இப்போ அல்வா நம்ம சுற்றுறோம் பார்த்தீங்களா, சுற்றும் போது அப்படி சுற்றி வரணும். சுற்றி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். கரெக்டாக அல்வா ரெடி ஆயிடுச்சு. கேஸை ஸ்லோவாகவே வச்சு அல்வா கிளறுங்க. ஆறுனோடனே ஒரு பவுலில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, கோதுமை அல்வா. நீங்கள் இந்த இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம இருட்டுக்கடை அல்வாவோட அந்த அல்வா மாதிரி நம்ம செய்ய முடியாது. அது கோதுமை பால் எடுத்து செய்கிறாங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த அல்வா செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வீட்டில் இருக்காங்க இல்லையா, லீவில் அப்போ இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. ஒரு ஒரு ஸ்வீட்டாக பாட்டி போட்டு காமிக்கிறேன் குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் ஹெல்த்தியான ஸ்வீட் தான் கோதுமை மாவில். பாருங்கள், அல்வா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஆறுறதுக்குள்ளே அதில் பாதி அல்வா காலி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது, அருமையாக இருக்கும். பாட்டி இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக. அப்படியே அல்வா பாருங்கள், நெய்யெல்லாம் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே மேலே வந்துருச்சு. பாட்டி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வாயில் கூட கரையிறதே தெரியல, அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த அல்வா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டிக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கோதுமை மாவு இருக்கும், ரவை இருக்கும், கடலை மாவு இருக்கும், எல்லாமே இருக்கும். நெய் வாங்கிக்கோங்க, கடையில் வாங்கிக்க. நெய் வீட்டில் இருந்தால் செஞ்சு கொடுங்க, நெய் இல்லாட்டி கடையில் ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க. குழந்தைங்களுக்கு அருமையாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாட்டி, அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாட்டிக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், பேச்சுலர் கூட இதை செஞ்சு சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த அல்வா வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.